Oragadam SIA golden gate Innogieo சிட்டியில் 3 வில்லோக்கள் உடனடி விற்பனைக்கு. தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள். வணக்கம். தயவு செஞ்சு இது RSS காரர்கள் மட்டும் இந்த வீடியோவை பார்க்கணும், சரியா? ஏன்னா RSS காரனுக்கு அமெரிக்காவில் விழுந்திருக்கக்கூடிய இடி இது. 2024 டெக்சாஸ், உங்களுக்கு தெரியும், டெக்சாஸில் இருக்கக்கூடிய ஹூஸ்டன் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு அருகில் ஒரு மிகப்பெரிய அனுமன் சிலை இல்லையா? அனுமன் அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்து மக்கள் வழிபடக்கூடிய கடவுள், ராமனுடைய மிக முக்கியமான சீடர்களில் ஒருவர் இல்லையா? அந்த அனுமனுக்கு இந்த ஹூஸ்டன் நகரத்தில் ஒரு மிகப்பெரிய சிலை ஒன்று வைக்கப்பட்டது. ஏறத்தாழ 90 அடி உயரமுள்ள ஒரு சிலை, உலகிலேயே மிக நீளமான சிலைகளில் ஒன்று அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. இது இந்த ஹூஸ்டன் நகரில் இருக்கக்கூடிய இந்த சுகர்லேண்ட் இருக்கு, சுகர்லேண்ட் என்று சொல்லக்கூடிய ஆற்றினுடைய கரையில் அமைந்திருக்கிறது. இப்போ இந்த சிலையை யார் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்து கம்யூனிட்டி இருக்கு இல்லையா, அவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த சிலையை அங்கே நிறுவியிருக்கிறார்கள். இந்த சிலையை நிறுவிய நேரத்தில் இதனுடைய தொடக்க நிகழ்வில் அமெரிக்காவுடைய மிக முக்கியமான கட்சி பிரதிநிதிகள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். இப்போ ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி உட்பட இந்த நிகழ்வில் கலந்து கொண்டது அப்படிங்கிறது அன்றைக்கு செய்தியாக இருந்ததுங்கிறது தெரியும். இந்தியாவிலிருந்து நிறைய பேர் அமெரிக்காவுக்கு போகும் பட்சத்தில் அவர்கள் அதிகமாக செல்லக்கூடிய இடங்களில் இந்த அனுமன் சிலை இருக்கக்கூடிய இந்த இடமும் மிக முக்கியமானது. இந்த நேரத்தில் தான் 2 தினங்களுக்கு முன்பு ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியை சார்ந்த டுகேன் என்று சொல்லக்கூடிய நபர், இவர் அடுத்ததாக தேர்தலில் போட்டியிடவிருப்பதாக எல்லாம் சொல்லப்படுகிறது. இவர் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்று போடுறார். என்ன அப்படின்னா, ஹிந்து ஐடலா இருக்கக்கூடிய இந்த அனுமன் சிலை இங்கே தேவையில்லாமல் இருக்கிறது, அதை உடனடியாக உடைத்து அப்புறப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு ட்வீட்டை அவர் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் போடுறார். இப்போ இந்த செய்தி காட்டு தீ மாதிரி பரவுது. இப்போ இதுக்கு கீழே கமெண்ட்ஸ் நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மக்கள் என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படின்னா, சத்தீஸ்கர்ல கன்னியாஸ்திரிகளின் மீது எவ்வளவு பெரிய கொடுமையான தாக்குதலை RSS சங்க பரிவார கும்பல் செய்தார்கள், எத்தனை பைபிள்களை எரித்திருக்கிறார்கள், எத்தனை தேவாலயங்களில் மக்கள் அமைதியாக பிரார்த்தனை செய்யும் போது இந்த மாதிரியான அடக்குமுறைகளை, அத்துமீறல்களை RSS சங்க பரிவாரங்கள் இந்தியாவில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் வரிசையாக மக்கள் எழுதியிருக்கிறார்கள். இப்போ நான் முதல்ல ஒரு செய்தி சொல்கிறேன். உலகத்தில் எந்த நாட்டிலும் எந்த மத நம்பிக்கையாளர்களுடைய இது போன்ற விஷயங்களுக்கு எந்த சேதமும் வரக்கூடாது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்து.
அது உலகத்தில் எங்கே வேணாலும் அவனவனுடைய மத நம்பிக்கைக்கு அவனவன் வைத்திருக்கக்கூடிய விஷயங்கள், அதை யாருமே அத்துமீறுவதற்கு உரிமையே இல்லை. சரியா? அதில் உறுதியாக இருக்கிறோம். ஆனால் அமெரிக்காவில் இப்படி ஒரு விஷயம் இன்னைக்கு பேசப்பட்டிருக்குன்னா அதுக்கு பின்னாடி என்ன காரணமாக இருக்க முடியும்? இன்றைக்கு மோடியும் அமித்ஷாவும் இந்தியாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு RSS சங்க பரிவார கும்பல்கள் தொடர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களின் மீது, ஏன் முஸ்லிம்களின் மீது தொடர்ந்து இந்த மாதிரியான தாக்குதல்களை நடத்துவதும் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய நிகழ்வு வந்து சர்வசாதாரணமாக நடக்க ஆரம்பித்திருக்கு. 1920 இந்த சித்தாந்தம், இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட மெதுவாக மெதுவாக அங்கங்கே அங்கங்கேயா நடந்துட்டு இருந்தது. இப்போ கடந்த 12 வருஷமாக வந்து உச்சபட்சமாக போய்கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிந்த அமெரிக்க வரலாற்றில் இப்போ நிறவரி சார்ந்த விஷயங்களெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். இப்போ ரோசா பாக்ஸ் இல்லையா, பேருந்தில் வந்து இருப்பதற்கு இடம் கொடுக்கவில்லை என்பதற்காக கருப்பின பெண்மணி நடத்திய ஒரு நீண்ட போராட்டம், மார்ட்டின் லூதர் கிங் எல்லாம் அதில் ஈடுபட்டு பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். நிறவரிக்கு எதிரான மகத்தான போராட்டங்கள் எல்லாம் அமெரிக்காவில் நிறைய நிகழ்ந்ததுண்டு. ஆனால் அமெரிக்காவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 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 இஸ்லாமியர்களுடைய ஒரு பள்ளிவாசல் இடிக்கப்பட்டதாகவோ, இல்லை ஒரு தேவாலயம் இடிக்கப்பட்டதாகவோ, அல்லது இந்துக்களுடைய வழிபாட்டு தலங்கள் அங்கே இடிக்கப்பட்டதாகவோ நம்ம படித்ததே இல்லை. ஆனால் முதன் முதலாக இந்து மக்களுடைய ஒரு வழிபாட்டு தலம் அங்கே இடிக்கணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ரிப்பப்ளிகன் பார்ட்டியை சார்ந்த ஒரு நபர் சொல்கிறார் அப்படின்னா அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பேச வேண்டியது இருக்கு இல்லையா? இல்லையா? இங்கே ஒருத்தனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சனில் உள்ளே போய் அவனுடைய சமையலறைக்கு உள்ளே போய் இவன் என்ன சாப்பிட்றான்னு பார்த்து அதுக்காக அவனை அடித்து கொல்லக்கூடிய நிகழ்வெல்லாம் இங்கே சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா? இதை கண்டிக்க வேண்டியவங்க என்ன, இதை வந்து ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. யாருமே கண்டிக்கிறது மாதிரியோ இல்லை கண்டித்து இப்படி செய்யக்கூடியவர்களை தூக்கி சிறையில் போடுறதுக்கோ இங்கே ஏதாவது நடக்குதா அப்படின்னா இல்லை. இப்போது இந்த ரிப்பப்ளிக் பார்ட்டி கட்சியை சார்ந்தவர்கள் என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு கடிதம் கொடுத்திருக்கிறார்கள், உடனடியாக இதை வந்து இங்கிருந்து அப்புறப்படுத்தணும், இங்கே எதுக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏராளமான இந்து கோயில்கள் இன்று வரையிலும் அந்தந்த கடவுளுக்கு ஒருவேளை பூஜை நடக்கிறது அப்படின்னா, இல்லை பல கோயில்கள் வந்து அது வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்து மக்கள் அனுப்பக்கூடிய பணம் அதில் ஒரு மிகப்பெரிய பங்கு, யாரும் மறுக்க முடியாது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கு தங்களுக்கு வழிபடுவதற்காக, அதுவும் ஏறத்தாழ 20-25 ஏக்கர் என்று சொல்கிறார்கள், அவ்வளோ பெரிய நிலப்பரப்பில் இந்த அனுமன் சிலை வந்து அங்கே நிறுவப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வழிபடுவதற்காக ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இங்கே இருக்கக்கூடிய RSS சங்க பரிவாரங்களுடைய செயல்பாடுகளால் பாதிக்கப்படக்கூடிய நிகழ்வு வந்து நம்ம பார்க்குறோம். எவ்வளோ கஷ்டம்னு பாருங்க. அப்போ இது வந்து இப்போ ஒரு வினை இருந்தால் இன்னொரு வினை இருக்க தான் செய்யும் இல்லையா? ஒரு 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 பள்ளிவாசல் அங்கே வந்து இஸ்லாமிய மக்கள் வழிபாட்டு தலமாக அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக அங்கே போய் சொந்தம் கொண்டாடுற RSSகாரன். பிறகு என்ன நடந்தது அப்படின்னு தெரியும். இந்திய ஜனநாயகத்தினுடைய வரலாற்றில் கருப்பு அத்தியாயமாக இன்று வரையிலும் பதிவு செய்யப்பட்ட நிகழ்வு இல்லையா? அப்போது தொடர்ந்து இந்த மாதிரியான மிக மோசமான விஷயங்களை சங்கிகள் செய்து கொண்டிருப்பதற்கு இந்தியாவை விட்டு வெளியே இருக்கக்கூடிய அப்பாவி இந்து மக்கள் அவர்களுடைய நம்பிக்கைகள் மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்குள்ளாகி கொண்டிருக்கின்றன. இது இப்போ மோடி நினைச்சா அதை பண்ண முடியுமா? இப்போ ட்ரம்புக்கும் மோடி இடையில என்ன நடந்துட்டு இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு கண்கூடாக தெரியும். இப்போ குருமூர்த்தி இங்கே இருக்கிறான் இல்லையா, துக்ளக்கு குருமூர்த்தி, அவன் ஏதாவது பண்ண முடியுமா? அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது நான் என்ன சொல்கிறேன், இங்கு இருக்கக்கூடிய மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய சங்க பரிவாரங்கள் அவர்கள் ஒடுக்கப்பட வேண்டும். அவர்கள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டும். அவர்களை தூக்கி சிறையில் போடணும். இந்த மாதிரியான மற்றவர்களுடைய மத நம்பிக்கையில், மற்றவர்களுடைய மத உணர்வுகளில் தலையிட்டு அதை ஒரு வன்முறையாக மாற்றக்கூடிய சங்க பரிவாரங்களுடைய செயல்களுக்கு தடை விதிக்க வேண்டும். ஏன்னா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, இங்கே வந்து உலகத்திற்கே முன்மாதிரியாக இருந்த நாடு இன்னைக்கு எப்படி இருக்கு? காந்தியார் என்று சொல்லக்கூடிய மகாத்மா பிறந்த ஊர் இது இல்லையா? ஈஸ்வர அல்லா தேரே நாம் என்று பாடியவர் அவர். அப்படி மத நல்லிணத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய உலகின் மிகப்பெரிய நாட்டில் சங்கபரிவார கும்பல் அதிகாரத்திற்கு வந்த பிறகு என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத எல்லாரும் பார்க்குறாங்க. இப்போ இதனுடைய வீச்சு தான் அது அங்கே நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக யார் யார் இங்கே சரியாகணும் அப்படிங்கிற கேள்வி இங்கே நமக்கு உள்ள எழுது இல்லையா? இங்கே சங்க பரிவாரங்கள் சரியாக வேண்டியிருக்கிறது. சங்க பரிவாரங்கள் தங்களுடைய இந்த மதவெறி அரசியலிருந்து வெளிவர வேண்டியிருக்கிறது. மற்ற மதங்களையும் மற்ற வழிபாட்டு தலங்களையும் மற்ற மனிதர்களுடைய உணர்வுகளையும் மதிக்கக்கூடியவர்களாக இவர்கள் மாற வேண்டியது இருக்கிறது. இல்லாமல் இருந்தால் இது உலகம் முழுவதும் வியாபிக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எல்லா இடமும் அப்படி தான் நடக்கும். இதாக பண்ண முடியுமா? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.